2023ஆம் ஆண்டு டிசம்பர்ல எப்படிப்பட்ட கனமழை பெஞ்சதுன்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும். அதனால திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி உள்ளிட்ட தென் மாவட்டங்கள் எப்படியெல்லாம் கடுமையான அளவுக்கு பாதிக்கப்பட்டதுன்னு நல்லா உங்களுக்கு தெரியும். அந்த பாதிப்புகள்ல இருந்து மீள ஒன்றிய அரசு கிட்ட நாம நிதி கேட்டோம். 2 ஒன்றிய அமைச்சர்கள் வந்தாங்க. ஆனா அவங்க உடனடியாக இடைக்கால நிதி உதவியை கூட செய்யல. நம்முடைய நயினார் நாகேந்திரன் கோபித்துக் கொள்ளக்கூடாது, அவருக்கு உண்மை தெரியும், ஆனா அவர் பேச மாட்டார், நீங்கள் பேசுங்கள் என்றுதான் எனக்கு அனுமதி கொடுப்பார். இருந்தாலும் மாநில அரசோட நிதியை வச்சு நிவாரண பணிகளை நாம செஞ்சோம். தொடர்ந்து ஒன்றிய அரசு கிட்ட நிதி கேட்டு வலியுறுத்தினோம். கொடுக்காத அவங்களை கண்டிச்சோம், அப்பவும் வரல. நாடாளுமன்றத்திலும் பேசணும், அப்பவும் வரல. ஏன் நீதிமன்றம் போனோம். அதன் பிறகுதான் ஒன்றிய அரசு தமிழ்நாட்டுக்கு வெள்ள நிவாரண நிதியை அறிவிச்சாங்க. அது எவ்வளவு? நாம கேட்டது 37,907 கோடி ரூபாய். 37,907 கோடி ரூபாய். வேற வழி இல்லாம ஒன்றிய அரசு கொடுத்தது. எவ்வளவு கொடுத்தது? வெறும் 276 கோடி ரூபாய். நாம கேட்டதுல ஒரு விழுக்காட்டை கூட கொடுக்கல. இப்படிதான் ஒன்றிய அரசு நடந்துகிட்டு இருக்கு. சரி போகட்டும், இந்த பட்ஜெட்லாவது நம்ம கேட்ட நிதிகளை ஒதுக்கி தருவாங்கன்னு எதிர்பார்த்தோம், அதுவும் இல்ல. தமிழ்நாட்டுக்கு நிதியும் கிடையாது நீதியும் கிடையாதுன்னு ஒதுக்கிட்டாங்க. மீண்டும் மீண்டும் வஞ்சிக்குது ஒன்றிய பாஜக அரசு. அவங்களை பொறுத்த வரைக்கும் கூட்டணியில் இருக்கக்கூடிய மாநிலங்களுக்கும் எலெக்ஷன் வரக்கூடிய மாநிலங்களுக்கு மட்டும்தான் அறிவிப்புகளையும் நிதியையும் கொடுப்பாங்க. அதனால தான் நாம கேட்கிறோம். என்ன கேட்கிறோம்? இந்தியாவோட வரைபடத்துல மட்டும் தமிழ்நாடு இருந்தா போதுமா? அரசாங்கம் வெளியிடக்கூடிய நிதி அறிக்கையில இருக்க வேண்டாமா? ஒன்றிய அரசோட திட்டங்கள்ல தமிழ்நாட்டின் பெயர் இருக்க வேண்டாமா? தமிழ்நாட்டுக்கு சிறப்பு திட்டங்கள் அறிவிக்க வேண்டாமா? தேர்தல் நேரத்தில் வாக்கு கேட்க மட்டும் தமிழ்நாட்டுக்கு வந்தா போதும்னு நினைக்கிறாங்களா? இப்படி நாம் கேட்கிற கேள்விகள் எதுக்கும் பாஜக கிட்ட இருந்து எந்த பதிலும் வராது. திருநெல்வேலி அல்வான்னா உலகமே ஃபேமஸ். ஆனா இப்போ மாநிலங்களுக்கு ஒன்றிய அரசு தர அல்வா தான் அதை விட ஃபேமஸா இருக்கு. நம்ம திராவிட மாடல் அரசை பொறுத்த வரைக்கும் ஒன்றிய அரசை பொருட்படுத்தாம நமக்கு நாமே தமிழ்நாட்டை மேம்படுத்திட்டு வரோம். அதனால்தான் ஒன்றிய அரசு வெளியிடுகிற எல்லா புள்ளி விவரங்களையும் முன்னிலையில இருக்கிறோம். அதுக்கு காரணம் வாக்களிச்ச மக்களான உங்களுக்கு நாங்க உண்மையாக இருக்கிறோம். ஒன்றிய அரசு மேல குறை சொல்லிட்டு எந்த திட்டத்தையும் உருவாக்காம நாங்க விட்டுடல. நாளுக்கு நாள் புது திட்டங்கள் வந்துகிட்டே இருக்கு. நாங்க உருவாக்கிக்கிட்டே இருப்போம். நேற்றைக்கு கூட கங்கை கொண்டான் சிப்காட்ல 3800 கோடி ரூபாய் மதிப்பீட்டுல டாடா பவர் சோலார் நிறுவனத்தை தொடங்கி வச்சோம். அது மட்டுமல்ல, 2600 கோடி ரூபாய் மதிப்பீட்டுல விக்ரம் சோலார் நிறுவனத்துக்கு அடிக்கல் நாட்டி இருக்கிறேன். இதுல டாடா பவர் சோலார் நிறுவனத்துக்கு நாம ஆட்சிக்கு வந்து 4/7/2002 புரிந்துணர்வு ஒப்பந்தம் MOU புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டு 20/10/2022 அடிக்கல் நாட்டி நேற்று, அதாவது 2 ஆண்டுல திறந்து வச்சிருக்கிறோம். அந்த தொழிற்சாலை மூலம் மட்டும் 4000 பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குது. அதுல முக்கியமான என்னன்னு கேட்டா 80% பேர் பெண்கள். அந்த நிறுவனத்துக்கு நான் போனப்போ அங்கிருந்து ஒரு பெண் தொழிலாளர் என்கிட்ட சொன்னது, அப்பா எங்க ஊர்ல எவ்வளவு பெரிய தொழிற்சாலையை கட்டி எங்களுக்கு வேலை கொடுத்திருக்கீங்க, நன்றின்னு அந்த மகள் சொன்ன போது நான் நெகிழ்ந்து போனேன். அதே மாதிரி விக்ரம் சோலார் நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த ஆட்சி புரிந்துணர்வு ஒப்பந்தம் MOU போட்டிருந்தாலும் அதுக்கு பிறகு அவங்க எந்த முயற்சியும் செய்யல, அதை பத்தி கவலையப்படல. ஆனா நாம அரசு ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு தமிழ்நாட்டு சூழ்நிலையை விளக்கி உறுதி கொடுத்து அந்த நிறுவனத்தை அழைச்சிக்கிட்டு வந்திருக்கிறோம். அதுலயும் 2500 பேருக்கு வேலை கிடைக்க போகுது. நான் இப்பவே சொல்றேன், அங்கேயும் பெரும்பகுதி மகளிருக்குத்தான் வேலை வாய்ப்பு. இப்படி சொல்றதுனால இந்த மாவட்ட ஆண்களுக்கு கொஞ்சம் பொறாமை கூட வரும். உண்மையை சொன்னா ஒரு பெண் கல்வி பெற்று பொருளாதார சுதந்திரம் அடைஞ்சா அந்த குடும்பத்தோட தலைமுறையே உயர்ந்து இருக்கும். அதனாலதான் என்னுடைய ஆட்சியில மகளிருக்கான திட்டங்களை பார்த்து பார்த்து நாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு விவசாயிகள் பயன்பெறக்கூடிய வகையில் 77 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மெகா உணவு பூங்காவையும் அதே சிப்காட்ல திறந்து வச்சிருக்கிறேன். அதன் மூலம் 1000 தொழிலாளர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். என்னோட இந்த ஆட்சியில நவீன தொழில்களை மையமா தமிழ்நாட்டை உயர்த்தணும். சென்னை, கோவை மட்டும் இல்லாம தென் தமிழ்நாட்டில் பிரம்மாண்ட தொழிற்சாலைகள் நிறைய அமையணும். லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு, குறிப்பா பெண்களுக்கு சிறந்த வேலைவாய்ப்புகளை உருவாக்கணும். இதுதான் என்னுடைய இலக்கு. அதை முன்னுரிமையாக கொண்டுதான் திட்டங்களை தீட்டி முதலீட்டாளர்களுக்கு ஊக்கம் தந்து புதிய வரலாற்றை நம்ம திராவிட மாடல் ஆட்சி படைச்சுக்கிட்டு இருக்கு. படிச்ச இளைஞர்களுக்கு இங்கேயே நல்ல வேலை கிடைக்கிறத உறுதி செய்வோம். இந்த தென்பாண்டி சீமையை தொழில் வளர்ச்சி நிறைந்த சீமையா மாத்தினது இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆட்சின்னு வருங்காலம் சொல்லும். அந்த அளவுக்கு வலுவான அடித்தளத்தை உருவாக்கி இருக்கிறேன். உலக அளவிலான முதலீட்டாளர்களாக இருந்தாலும் இந்தியாவோட முன்னணி தொழில் நிறுவனங்களாக இருந்தாலும் அவங்களை நான் சந்திச்சா எங்க தென் மாவட்டங்கள்ல தொழில் தொடங்க வாங்கினது அப்படிதான் நான் கேட்பேன். நான் மட்டுமல்ல, நம்முடைய அமைச்சர்கள், அதிகாரிகள் தென் மாவட்டங்களை முதலீடு செய்ய பரிசீலனை செய்யுங்கன்னு தான் நாங்க வேண்டுகோளை வச்சுக்கிட்டு வரோம். அடுத்த இந்த ஆண்டுகள்ல தென் மாவட்டங்களுடைய வளர்ச்சி என்பது புலி பாய்ச்சலா இருக்கும். நெல்லை, தூத்துக்குடி, விருதுநகர் போன்ற பகுதிகளின் முகமே மாறக்கூடிய அளவுக்கு முன்னேற்றமானது பிரம்மாண்டமாக இருக்கணும் என்பதுதான் என்னுடைய கனவு. அது நிச்சயம் நனவாகும். ஒரு பக்கம் இப்படி நான் உழைச்சிக்கிட்டு இருந்தா இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டு வளர்ச்சிக்கு எதிரானவங்க நம்ம மேல அவதூறுகளை அள்ளி வீசுறாங்க, ஆட்சிக்கு களங்கம் ஏற்படுத்துறாங்க. அவங்களுக்கு பதிலுக்கு பதில் பேசி நேரத்தை நான் வீணடிக்க விரும்பல. நம்முடைய நேரத்தை ஆக்கபூர்வமான பணிகளுக்கு செலவிடணும் அப்படிதான் நான் நினைக்கிறேன். விஷக்கிருமிகளோட அக்கப்போர் ஊற்றுகள் எல்லாம் காலப்போக்கில் காணாமல் போயிடும். இப்படி எத்தனையோ பேரை நாம இந்த அரை நூற்றாண்டுக்கு மேலான வகையில என்னுடைய வாழ்க்கையில பார்த்துட்டு தான் இருக்கேன். என்னை பொறுத்த வரைக்கும் நான் அழுத்த நிறுத்தமா சொல்றது, மத்தவங்க மாதிரி கண்ணு கட்டி தூரம் வர எதிரிகளே இல்லைன்னு இருமாப்போடு நான் பேசுறவன் இல்லை. இந்த ஸ்டாலின் தோழமையில இருக்கக்கூடியவங்க பேசினாலும் சரி, எதிர்முகாமில் இருக்கக்கூடியவங்க பேசினாலும் சரி, அன்பா பேசினாலும் சரி, கோபமா பேசினாலும் சரி, அவங்க பேசுறதுல நியாயம் இருந்தாலும் சரி, மக்களுக்கு நன்மை இருந்தா அதையெல்லாம் செஞ்சு கொடுக்கணும்னு நினைக்கிறவன் தான் நான். நமக்கு எதிராக பேசிட்டாங்களேன்னு காழ்ப்புணர்வோடு நடந்துக்கிறவன் இல்லை நான். எனக்கு தமிழ்நாடும் தமிழ்நாட்டு மக்களும் வளரணும், அவ்வளவுதான். நம்ம வளர்ச்சியை பொறுத்துக்க முடியாம தான் நம்ம ஆட்சிக்கு களங்கம் ஏற்படுத்த சமூக வலைத்தளங்கள்ல ஒவ்வொரு செய்தியும் எப்படியெல்லாம் திரிக்கிறாங்க, கருத்துருவாக்கம் செய்யறாங்க. அவங்களுடைய நோக்கம் ஒண்ணுதான், திமுகவை எப்படி அழிக்கலாம், தமிழ்நாட்டோட வளர்ச்சியை எப்படி கெடுக்கலாம். ஏன்னா அவங்களுடைய நீண்டகால திட்டத்துக்கு தடையா இருக்கிறது நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி தான். அவங்களால இதை பொறுத்துக்க முடியல. இந்த ஆட்சி இருக்கிறதுனால தான் தமிழ்நாட்டை முன்னேற்ற திட்டங்கள் எல்லாம் செயல்படுத்துறாங்க, உண்மையான வரலாற்றை தோண்டி எடுக்கிறாங்க, மொழி உணர்வு, கல்வி உரிமை, மாநில உரிமைன்னு பேசுறாங்க. அவங்களுக்கு இதெல்லாம் நம்ம பார்த்தா பிடிக்கல. நான் உறுதியோடு சொல்றேன், தமிழ்நாட்டுக்கு பக்கபலமா திமுக ஆட்சி எப்பவும் இருக்கும். திமுகவுக்கு பக்கபலமா தமிழ்நாட்டு மக்களாக இருக்கக்கூடிய நீங்களும் எப்பவும் இருப்பீங்க. அவங்க என்ன சதித்திட்டம் தீட்டி நேரடியா வந்தாலும் சரி, அது துரோகிகளை துறைக்கு அழைச்சிட்டு வந்தாலும் சரி, அதை நாம நிச்சயம் முறியடிப்போம். ஏன்னா நாம தந்தை பெரியாரின் வழி வந்தவங்க, பேரறிஞர் அண்ணாவின் வழி வந்தவங்க, தமிழக தலைவர் கலைஞருடைய வழி வந்தவங்க. கொண்டிருக்கும் கொள்கையாலும் செஞ்சிருக்கக்கூடிய சாதனைகளாலும் நாம தான் தமிழ்நாட்டை என்றென்றைக்கும் ஆள்வோம். அதுக்கு எப்பவும் உங்களுடைய துணை வேணும். அதற்கான ஆதரவை தொடர்ந்து நீங்கள் தர வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.